ஹாய் ஹலோ எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற வீடியோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தலைமுடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் அதே சமயம் நல்ல கருப்பாகவும் வளர்கிறதுக்கு வீட்டிலையே தயாரிக்கக்கூடிய ஒரு தேங்காய் எண்ணெய் நாங்களே செஞ்சுக்கலாம். அதோட இந்த எண்ணெயை வந்து நீங்கள் ரெடி பண்ணி தலைக்கு பூசி பாருங்கள், உங்களுக்கு மூன்று மாதத்தில் ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி வழுக்கு தலையில் கூட முடி வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எண்ணெயை தயாரிக்கிறதுக்கு எங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் ஐநூறு எம்எல் எடுத்துக்கோங்க, சுத்தமான தேங்காய் எண்ணெய். வெந்தயம் ரெண்டு கரண்டி, கருஞ்சீரகம் ரெண்டு கரண்டி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சு, ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை அண்ட் ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலை, ஒரு கைப்பிடி அளவு செம்பருத்தி பூ, அதோடு சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு கற்றாழை அலோவேராவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட விட்டமின் இ ஆயில் ஒரு ஐம்பது எம்எல் மாதிரிக்கு எடுத்துக்கோங்க. இதை இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு அதில் ஒரு பாத்திரம், இதை நீங்கள் கறி சமைக்காத பாத்திரமாக எடுத்துக்கொள்ளுங்க. தண்ணி சுட வைக்கிறது, தேத்தண்ணிக்கு தண்ணி சுட வைக்கிறது, அப்படியான ஒரு பாத்திரம் பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்து அது சூடாகின பிறகு நான் இன்றைக்கு வந்து இந்த தேங்காய் எண்ணெய் தான் பாவிக்கிறேன். உங்கள்கிட்ட இருக்கிற சுத்தமான தேங்காய் எண்ணெய் நீங்கள் பாவிக்கலாம். இந்த ஐநூறு எம்எல் தேங்காய் எண்ணெயிலேருந்து ஒரு அரைவாசியை இந்த பாத்திரத்தில் விட்டு நல்லா சூடாக்குங்க. சூடாக்கின பிறகு தான் நாங்கள் மற்றதெல்லாம் போடணும். பாருங்கள், நான் இதில் ஒரு அரைவாசியை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரைவாசி இப்போ சூடாகி வந்திருக்குது. சூடாகி வந்த உடனே இதோடு நாங்கள் சேர்த்துக்க போகிறது என்னென்னு சொன்னீங்கன்னு சொன்னால், நான் எடுத்து வச்சிருக்கிற வெந்தயம் ரெண்டு ஸ்பூன் அண்ட் கருஞ்சீரகம் ரெண்டு ஸ்பூன், இதை இது ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இதோடு சேர்த்து சின்ன வெங்காயம் அதோட வெள்ளைப்பூடு இதை வந்து சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கிண்டி விடுங்க. ஒருக்கா கிண்டி விட்டுட்டு இந்த டைமில் உங்களோட அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க. குறைச்சி வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை போட்டுக்கோங்க. அதோடு சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு மருதாணியில் மருதாணியிலையும் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு அடுத்தது வந்து அலோவேரா ஜெல், இந்த இது மாதிரிக்கு ஒரு இது இருந்தால் போதும். நான் ஒன்று எடுத்து தோல் சீவிட்டு உள்ளுக்கு இருக்கிற ஜெல்லை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது ஒரு ஒரு கைப்பிடி அளவு இந்த இது மாதிரிக்க நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இதையும் அது கூட சேர்த்துக்கோங்க.
அது கூட சேர்த்துட்டு அடுத்தது வந்து செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ வந்து நான் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்களும் காய வச்சுக்க எடுத்துக்கோங்க. அதுவும் ஒரு ஒரு கைப்பிடி அளவு. இதில் ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னிரெண்டு பதினஞ்சு செம்பருத்தி பூ மாதிரி இருக்கும். அதையும் காய வச்சு எடுத்துட்டு ஓகே, இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், அந்த ஐநூறு எம்எல் அரவாசி ஆயில் தானே நாங்கள் போட்டோம், அந்த மிச்ச தேங்காய் எண்ணெயையும் இதில் ஊற்றி கொள்ளுங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து வரக்குள்ள ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிச்சா காணுமா இருக்கும். இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை இறக்கி ஓரமாக வச்சுருங்க. இதை இறக்கி ஓரமாக வச்ச பிறகு இப்போ நாங்கள் வந்து லாஸ்ட்டாக இதோட ஆட் பண்ண போகிறது வந்து விட்டமின் இ ஆயில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் விட்டமின் இ ஆயில் இது வந்து நான் இதில் வந்து ஒரு நூறு எம்எல் மாதிரி இருக்குது. நான் இதில் வந்து அரைவாசியை சேர்த்துக்க போகிறேன், ஒரு ஐம்பது எம்எல் மாதிரிக்கு. ஐம்பது எம்எல் விட்டமின் இ ஆயிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஆற விடுங்க. அப்படியே ஆற விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு போத்தலில் போட்டு அடைச்சி வச்சுக்கொள்ளுங்க. இது இது வந்து நீங்கள் குளிக்க முதல் நல்லா தலையில் அப்ளை ப அப்ளை பண்ணி சின்ன ஒரு மசாஜ் ஒன்று கொடுங்க. உங்களோட விரல்களால் தலையை நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு அரை ஹவர் கழித்து நீங்கள் குளிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் தலையில் இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் தலையில் ஆயிலை வச்சுருக்கிறவங்களா இருந்தால் அப்படியே இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் இதை பூசி வச்சுருக்கலாம். இது வந்து நல்ல ஒரு உதவியாக இருக்கும் உங்களுக்கு. வந்து நல்ல வழுக்கையான தலையில் கூட முடி வளர்கிறதுக்கு இது வந்து உதவியாகும். இது வந்து நீங்கள் கிழமையில ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு மூணு மாதத்துக்கு யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்கால் இந்த வீடியோ இன்னும் பல பேர் மத்தியிலுக்கு சென்றடையும். ஓகே, எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.